அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவசர பண தேவையில் இருப்பவர்கள் இந்த ஒரு நம்பரை மட்டும் எழுதி பாருங்கள், நீங்கள் எழுதிய உடனே பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நம்பரை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள நிறைய பேர் ரொம்ப ரொம்ப அவசர பண தேவையில் இருப்பாங்க. எல்லாருக்குமே அவங்களுடைய தேவைக்கு ஏற்ப பணம் அப்படிங்கிறது கிடைக்கிறது கிடையாது. இந்த பண பற்றாக்குறையினால் இன்றளவும் பல மக்கள் இந்த பண தேவைக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அப்படி நீங்கள் உண்மையிலேயே பணத்துக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, பண அவசர தேவையில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது, ரொம்ப யூஸ்ஃபுல்லானதும் கூட. நீங்கள் வந்து இந்த ஒரு நம்பரை உங்களுடைய இடது கையில் எழுதினாலே போதும். நம்பிக்கையோடு எழுதணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் எழுதணும். பணம் சார்ந்து பல நம்ம பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர்ஸை நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் நிறைய பேர் கமெண்ட்ஸில் எனக்கு நல்ல பலன் கிடச்சிருக்கு அப்படின்னு போ கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையாகவே அவசர பண தேவையில் இருப்பவர்கள் நீங்கள் எழுதி பாருங்கள், நிச்சயம் நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது உங்கள் கையில் கிடைக்கும். விளையாட்டாக எழுதி பார்ப்போமே அப்படின்னு நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பலனளிக்காது. சொல்கிறாங்க நம்ம எழுதி பார்ப்போம், பணம் கிடைக்குதா கிடைக்கலையான்னு டெஸ்ட் பண்ணுவோமே அப்படின்னு நீங்கள் எழுதினாலும் அதுவும் உங்களுக்கு பலனளிக்காது. கண்டிப்பாக எனக்கு இந்த பிரபஞ்சம் நான் கேட்கக்கூடிய பணத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் உங்கள் கையில் எழுதும் பொழுது மட்டும்தான் அது உண்மையிலேயே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு பணம் வந்து உங்கள் கையில் கிடைக்கும். அதனால் அதை வந்து இது வந்து ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நம்ம இந்த ஒரு நம்பரை வந்து எழுதுகிறோம் இல்லைங்களா? நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பரிகாரத்திற்கு. இதை யார் வேணுமானாலும் எழுதலாம், ஆண் பெண் இருவருமே எழுதலாம். பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குது, ரொம்ப ரொம்ப அவசர பண நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த ஒரு நம்பரை எழுதி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது உங்கள் கையில் கிடைக்கும். இதை எந்த நேரத்தில் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண தேவையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நேரம் காலம் பார்த்தெல்லாம் வராது இல்லைங்களா? அப்படி நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதலாம். அதற்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. எந்த நேரம் நம்ம மத்தியானம், காலையில், சாயந்தர நேரம், இரவு நேரங்கள் அப்படின்னு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் எழுதி கொள்ளலாம். இந்த நம்பரை எழுதுவதற்கு க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய பேனா, பென்சில், மார்க்கர் நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். நாம் ஏன் பச்சை நிறத்தை பயன்படுத்த சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பச்சை நிறம் பண வசிகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியது. நீங்கள் கேட்ட பணத்தை காந்தம்போல் ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பவர் இந்த கிரீன் கலருக்கு உண்டு. அதனால தான் இந்த பச்சை நிறத்தை நாம் பயன்படுத்த சொல்கிறோம். இந்த நம்பரை எழுதிட்டு பணம் கிடைக்கும் அப்படின்னா ஏன் நாம் வேலைக்கு போகணும், பேசாமல் எல்லாருமே இந்த நம்பரை எழுதிட்டு வீட்டில் இருந்துடலாமே அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க. அவங்களுக்காக இந்த பதில். நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல், எந்த ஒரு வேலைக்கும் போகாமல் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு இந்த நம்பரை எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பலன் அளிக்காது. இந்த நம்பரை எழுதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை செய்ய வேண்டும். அப்போ அந்த முயற்சியை வெற்றியாக்கி உங்களுக்கு அந்த பணத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பொறுப்பை இந்த நம்பர் வந்து செய்யுங்க. இப்போது ஒரு க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில் நீங்கள் என்ன பண்ணுங்க பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டை விரலுக்கு கீழே நீங்கள் எழுதணுங்க. இந்த three three seven two one மூன்று மூன்று ஏழு இரண்டு ஒன்று அப்படிங்கிற இந்த பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பரை நீங்கள் இந்த கட்டை விரலின் கீழ், அதாவது குபேர மேடு அப்படின்னு சொல்லுவாங்க, குருமேடு அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்துல கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் பயன்படுத்தி இந்த நம்பரை வந்து எழுதணும். இதை எழுதுவதற்கு முன்பாக உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அதை மனதார நினச்சிக்கோங்க. இப்போது உதாரணத்திற்கு எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் பணம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த நம்பரை வந்து நான் எழுதுறேன்னு வச்சுக்கோங்க. எழுதி முடிக்கிற வரைக்கும் நாம் அந்த சிந்தனையிலேயே தான் இருக்கணும். நம்ம கேட்ட பணம் நம்மளுக்கு கிடைச்சிட்டா நம்ம அந்த அந்த பணத்தை வச்சு என்னென்ன செய்வோம் அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு இமேஜினேஷன் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக இந்த பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இது ரெண்டு லட்சம் தான் எழுதணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அந்த தொகையை நீங்கள் எழுதுங்க. இது எப்படி உங்களுக்கு இந்த பணம் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு. இப்போது எனக்கு ரெண்டு லட்சம் பணம் வேணும் அப்படின்னு நான் கேட்டு எழுதியிருக்கேன் இல்லைங்களா, எனக்கு எப்படி பணம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏதாவது சீட்டு போட்டு வச்சுருப்பேன், எல்ஐசி போட்டு வச்சுருப்பேன், இல்லை நான் பேங்க்கில் ஒரு சேவிங்ஸ் வச்சுருப்பேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் எனக்கு வந்து பணம் கிடைக்கும். நான் இப்போ யூடியூப் வந்து வச்சுருக்கிறேன், எனக்கு வியூவர்ஸ் அதிகமாகி அதன் மூலமாக கூட என்னுடைய வருமானம் அதிகரித்து பணவரவு வந்து அதிகரிக்கும். இப்படி உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு எந்தெந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு பண வரவு வர்றதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதோ அந்தந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது உங்கள் கையில் கிடைக்கும். அதனால தான் இதை எழுதிட்டு சும்மா நீங்கள் வீட்டில் உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னா எந்த பலனுமே கிடைக்காது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த முயற்சியை வெற்றியாக்கக்கூடிய வேலையைத்தான் இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்க. நிச்சயம் அது உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். நம்ம இந்த ஒரு எளிய பணத்தாந்திரிக முறையை நம்பிக்கையின் அடிப்படையில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போது நீங்கள் முழு நம்பிக்கையோட இந்த தாந்திரிக முறையை வந்து செய்யணும். எண்களுக்கும் நம்மளுக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. அதனால் ஒவ்வொரு நம்பருக்குமே ஒவ்வொரு சக்திகள் உண்டு. அப்படி நம்மளுக்கு பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான நம்பரை தான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு பதிவிலையுமே கொடுத்துட்டு வர்றேன். நம்பிக்கையோட இந்த நம்பரை எழுதி உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கேட்டது கிடைக்குங்க. சும்மா வீட்டிலையே உட்காந்துட்டு இதை எழுதுனா பணம் வரும்னு சொல்லியிருக்காங்களே, நாம் எழுதி ஒரு ஒரு லட்சம் பணம் வரட்டும், நம்ம ஒரு ரெண்டு மாதம் வீட்டில் உட்காந்து சாப்பிட்லாம், நம்மளுடைய தேவையெல்லாம் பூர்த்தி செஞ்சிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நீங்கள் எழுதுனீங்கன்னா கிடைக்காது. ஒரு சிலர் ரொம்ப அவசர நெருக்கடியில் இருப்பாங்க. ஒரு எமர்ஜென்சியாக இருக்கலாம், மருத்துவமனையில் தன்னுடைய குழந்தைகளுக்கோ அப்பாக்களுக்கோ இல்லை தனக்கோ உடம்பு சரியில்லாமல் அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு கூட பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி பண அவசர நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். உடனடியாக உங்கள் கையில் பணம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.